ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு Sunday Special என்ன அப்படிங்கிறத நம்ம வீட்டில் பார்த்துடலாம். இப்போ 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால பசி ரொம்ப என்னால் தாங்கவே முடியல. வாங்க என்ன பார்க்கலாம். என்னென்னு ஒயிட் ரைஸா, அப்புறமா இங்கே பாருங்க, இது வந்து மட்டன் வறுவல். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு. இது வந்து மட்டன் குழம்பு. மட்டனவே காடன் பார்க்காதீங்க, இருக்குது மட்டன் குழம்பா. அப்புறமா இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்கன் வறுவல். எல்லாம் பெரியப்பா பெரியம்மா எல்லாம் சாப்பிட்டாங்க. இப்போ வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன் சிக்கன் வறுவல். அப்புறமா இங்கே பாருங்க, புளி ரசம் சூப்பராக இருக்கு. எங்கள் பெரியம்மா வச்ச டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறமா இங்கே பாருங்க, இது வந்து பாகக்காய் குழம்பு. பாருங்க எவ்வளோ பெருசாக கற்றுட்டு போட்டுங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல். பார்த்தீங்களா?
இவன் தண்ணி ஆஞ்சிச்சானா?
தண்ணி காஞ்சிருச்சுமா.
எப்போ வாத்து விடுறது?
மட்டன் வறுவல் சூப்பராக இருக்குது.
எல்லாம் எப்போ வாக்குறதேன்னு தண்ணி வாக்குறியாம்மா?
எவ்வளோ விதமாக செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா இன்னைக்கு. ரசம் மட்டும் நேற்று வச்சது பெரியமா, முதல்ல இன்னைக்கு செஞ்சது. எப்படி இருக்கு நான் தான் சொல்லுவேன். சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டிலலாம் Sunday Special என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இவ்வளோ விதவிதமாக செஞ்சோம்னா எதை சாப்பிட்றதுனே தெரிய மாட்டேங்குது. மட்டன் வறுவல் தான் போட்டிருக்கு, அதுக்கே வயிறு நிறைஞ்சிச்சு. நம்ம சமைச்சோம்னா நம்மளால திருப்தியாக சாப்பிடவே முடியாது. அதாவது சமைச்சு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஃபீலிங் எனக்கு. உங்களுக்கு இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். மட்டன் சிக்கன் எல்லாம் சாப்பிட்லாம் வாங்க. அதாவது ஒரே மழையாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேர்த்துக்கு குளிச்சு விட்டுட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டோம்னா சக்தி வந்து ஒரு 4 மணிக்கிட்ட வரேன்னு சொல்லியிருக்காங்க. வந்தாங்கன்னா அவங்க சாப்பிட்டு கிளம்புனாங்கன்னா ஊருக்கு டாட்டா பை பைன்னு கிளம்பிட வேண்டியதான். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.